நம்முடைய உடல் தசைகளுக்கு இருக்குல்ல, தசைகளுக்கே நம்ம வந்து உடலை தாங்கி பிடிக்கிற தன்மை, அதாவது எலும்புகளை தாங்கி பிடிக்க, எலும்புகளை பற்றி கொள்கிற தன்மை, எலும்புகளை தாங்கி பிடிக்கிற தன்மை, அது வந்து நம்ம உடல் தசைகளுக்கு உண்டு. அந்த அந்த திறன் வந்து அந்த தன்மை வந்து உடலை தாங்கி பிடிக்கிற அந்த தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும்போது தான் உடம்பு லூஸ் ஆயிடுது. லூஸ் ஆயிடுது வந்து தொட தொடன்னு தொங்க ஆரம்பிச்சிருது. அதனால் அந்த உடலை தாங்கி பிடிக்கிற அந்த தன்மை, அது மாதிரி வயிற்று பகுதி தொப்பை எல்லாம் ஏன் வருதுன்னா, வயிற்று பகுதி உள்ள அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இரைப்பை, குடல், இது எல்லாவற்றையும் தாங்கி பிடிக்கிற அந்த தன்மை வந்து வயிற்று பகுதி தசைகளுக்கு உண்டு. அதனால் வந்து உடல் ஒட்டுமொத்தமாக தொடையாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்குமே வந்து ஒரு உடலை தாங்கி பிடிக்கிற தன்மை, பற்றி கொள்கிற தன்மை, அது வந்து இறுக்கி இறுக்கி கொள் இறுக்கி அணைத்து கொள்கிறது ஒரு தன்மை அந்த தசைகளுக்கு உண்டு. அதோட தன்மையே, அதோட திறனே அதான். நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தன்மையை வந்து வலுவிழக்க செய்கிற மாதிரி, அந்த திறன் வந்து அந்த தசைகளுக்கு இல்லாமல் செய்கிற மாதிரி உணவுகளை சாப்பிட்றோம். உணவுகள் நிறைய உணவுகளை சாப்பிட்டு உடற்பயிற்சி செய்யாமல் உடற்பயிற்சி செய்யாமல் அந்த மாதிரி உடல் உழைப்பில் ஈடுபடாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வதன் மூலம் அந்த திறன் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த தசைகளுக்கு அந்த திறன், அந்த தசைகளோட வெயிட்டே அதிகமாகிட்டு இருக்கு. அந்த தசைகள் உடலை தாங்கி பிடிக்கிற, எலும்புகளை தாங்கி பிடிக்கிற, வயிற்று பகுதி உள்ள அந்த உறுப்புகளை, இரைப்பை, குடல், க கல்லீரல், இதெல்லாம் தாங்கி பிடிக்கிற அந்த திறன் வந்து குறை குறைஞ்சிட்டே போகுது. ஏன்னா அந்த தசைகளே எடை அதிகமாக போயிடுது. அந்த தசைகளோட எடையே அதிகமாக போயிடுது. தசைகளில் எலு கொழுப்பெல்லாம் சேர்ந்து அந்த தசைகளே ரொம்பவும் எடை அதிகமாக போகும்போது அதால் வந்து இந்த எலும்புகளை தாங்கி பிடிக்க முடியவில்லை, எலும்புகளை பற்றி கொள்ள முடியவில்லை, எரு எலும்புகளை இறுக்கி அணைத்து கொள்ள முடியவில்லை. அதுதான் வந்து உடம்பு சதெல்லாம் தொங்க, வெயிட்டு தாங்க முடியாமல் தொங்க ஆரம்பிச்சிருது. அப்போ இதை வந்து நம்ம எப்படி மீட்டெடுக்கணும், இந்த திறனை நாம் எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்றால், ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு பயிற்சி மூலமாக. முதல்ல உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம உடற்பயிற்சியே செய்ய முடியாது. உடற் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதனால் இது அது வேறு, ரெண்டு கண்கள் மாதிரி தான் உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் உணவு உடற்பயிற்சி செய்ய முடியாது. உடற்பயிற்சி செய்யணுன்னா கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு தேவை. ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை. உணவு உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டாலே நீங்கள் உணவு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாலே உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. ஆக ரெண்டும் தனித்தனி கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். அதனால் வந்து உட உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. பொதுவாக தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. தானியங்களை இட்லி, அரிசி, கேழ் கேழ்வரகு, சோளம், கோதுமை, இந்த மாதிரியான உணவுகள் இதை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, அப்புறம் பரோட்டா, அப்புறம் மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்தால் தான் அந்த தசைகள் வந்து தசைகளோட தசைகளில் இருக்கிற கொழுப்பு இதெல்லாம் நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் வந்து இல்லை நமக்கு உடல் பருமன் குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் மூச்சு வாங்குகிற அளவுக்கு உடற்பயிற்சி செய்யணும். அதுதான் மிக முக்கியம். என்னென்னா, நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீங்க, நடைப்பயிற்சி செய்கிறீங்க, ஓட்டப்பயிற்சி செய்கிறீங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஆனால் மூச்சு வாங்குகிற அளவுக்கு நீங்கள் உடற்பயிற்சி, மூச்சு வாங்கியதா, மூச்சு வாங்கிச்சுனாலே வியர்வையும் வெளியே வரும். இந்த ரெண்டும் நடக்கும். மூச்சு வாங்குறதை மட்டும் இங்கே ஒரு அளவுகோலாக வச்சுருங்க. வியர்வை வெளியேறுவதை அளவுகோலாக வைத்துக் கொள்ளாமல் நீங்கள் மூச்சு வாங்குறத அளவுகோலாக வச்சுக்கோங்க. ஏன்னா மூச்சு வாங்க வைக்கிறது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வேகமாக ஓடினாலோ அல்லது நிற்காமல் ஓடினாலோ, ஓட்டப்பயிற்சியின் போது அல்லது நடைப்பயிற்சியின் போது நீங்கள் வேகமாக நடந்தால் கூட உங்களுக்கு மூச்சு வாங்கும். அல்லது வேகமாக நடந்தாலும் உங்களுக்கு மூச்சு வாங்கலையே, அப்போ ஓட ஆரம்பிச்சிருங்க. ஓட ஆரம்பித்தாலே உங்களுக்கு பயங்கரமாக மூச்சு வாங்கும். மூச்சு வாங்கின உடனே உடம்புல வியர்வை என்பது வெளியே வரும். அதனால் மூச்சு வாங்குறத ஒரு அளவுகோலாக வச்சுக்கணும். அந்த மூச்சு வாங்குகிற அளவுகோல் இருக்குல்ல, தினமும் நீங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது மூச்சு வாங்க உடற்பயிற்சி செய்யணும். மூச்சு வாங்குகிற அளவுக்கு உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு நன்மையை தரும். அந்த உடல் தசைகள் இருக்குல்ல, உடலை தாங்கி பிடிக்கிற திறன் கொண்ட தன்மை கொண்ட அந்த உடல் தசைகள், அது கா கால் தசையாக இருக்கலாம், தொடை தசையாக இருக்கலாம், வயிற்று தசையாக இருக்கலாம், மார்பு தசையாக இருக்கலாம், கைகள் தசையாக, தோள்பட்டை தசையாக இருக்கலாம், முகத்தின் தசைகளாக இருக்கலாம். எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், நீங்கள் மூச்சு வாங்க வாங்க உடற்பயிற்சி செய்யும் பொழுது, உடல் உழைப்பில் ஈடுபடும் பொழுது, உடல் உழைப்பில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. உடற்பயிற்சி உடற்பயிற்சி எல்லாருமே செய்யலாம். ஆனால் உடற்பயிற்சி செய்யும்போது அந்த மாதிரி மூச்சு வாங்குற அளவுக்கு உடற்பயிற்சி செய்யும்போது உடம்பில் உள்ள அந்த தசைகள்லாம் இருக்குது பாருங்கள், அதோடு அது எல்லாமே வந்து அந்த எலும்புகளை இறுக்க ஆரம்பிச்சிரும். ஒரு க அணைக்க ஆரம்பித்து விடும், கட்டி அணைக்க ஆரம்பித்து விடும், எலும்புகளை பற்றி கொள்ள ஆரம்பித்து விடும், எலும்புகளை எலும்புகளை உடலை தாங்கி கொள்ள ஆரம்பித்து விடும். அந்த உடம்பு ஒரு ஷேப்புக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு மூச்சு வாங்குற அளவுக்கு உடற்பயிற்சி செய்யும்போது அப்போ தான் கொழுப்பெல்லாம் கரையும். நீங்கள் கொழுப்பு கரையுதா அதை எப்போ க கண்டுபிடிக்கலாம். உங்கள் உடம்புல உள்ள கொழுப்பு கரைவதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மூச்சு வாங்குகிறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது மூச்சு வாங்குகிறது என்றால் உங்கள் உடலில் தேங்கி இருக்கிற அந்த கொழுப்புகள் கரைந்து கொண்டிருக்கிறது என்று தான் அர்த்தம். அப்போ கரைக்கணும்னா என்ன பண்ணணும்? மூச்சு வாங்கணும். ஏன் ஓ ஏன் என்னுடைய உடலில் உள்ள கொழுப்புகளை, தேவையற்ற கொழுப்புகளை நான் கரைக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே உடற்பயிற்சி பண்ணுங்கள். மூச்சு வாங்குற அளவுக்கு உடற்பயிற்சி பண்ணுங்கள். அதுதான் கரைக்கிறது. இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் கரைச்சேன்ப்பா இந்த கொழுப்பை கொழுப்பை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் கரைச்சிட்டேன். என்ன பண்ண, மூச்சு வாங்குகிற அளவுக்கு உடற்பயிற்சி செய்தேன், வியர்வையும் வெளியேறியது. அப்போ அந்த வியர்வை வெளியேறுவதல், அப்புறம் வந்து மூச்சு வாங்குதல், இந்த ரெண்டுமே வந்து உடலில் உள்ள கொழுப்பு கரைவதற்கான, கரைந்து கொண்டிருப்பதற்கான ஒரு அடையாளம், அறிகுறி. அப்போ தான் வந்து இந்த மூச்சு வாங்குகிற அந்த மூச்சு வாங்குதல் மற்றும் வியர்வை வெளியேறுதல், இந்த ரெண்டுமே நடக்குது அப்படின்னா உங்கள் உடம்பு வந்து ஒரு ஷேப்புக்கு வர ஆரம்பிக்குது.
எலும்புகளை, உங்கள் உடலை தாங்கிக் கொள்கிற அந்த திறன் வந்து உங்கள் தசைகளுக்கு மீட்டெடுக்க ஆரம்பிக்கிறது. உங்கள் தசைகளுக்கு வந்து உடலை தாங்கிக் கொள்ள தாங்கிக் கொள்கிற திறன், பற்றி கொள்கிற திறன் அது வந்து மீட்டெடுக்க ஆரம்பிக்கிறது என்றுதான் பொருள். அது இயற்கையாகவே இருக்குது. அதை நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய உணவு முறை மூலமாக அந்த தசைகளுக்கு அந்த ப உடலை தாங்குகிற திறன் இல்லாமல் செய்து விடுகிறோம். அதனால தான் அது தொங்க ஆரம்பிச்சிடுது. அந்த தசைகளே வெயிட் அதிகமாகிடுது. தசைகளை ஏகப்பட்ட கொழுப்பு சேர்ந்து அது அந்த பாரம் தாங்க முடியாமல் தொங்க ஆரம்பிச்சிருது. த அந்த எலும்புகளை பற்றி கொள்ள முடியாமல் தொங்க ஆரம்பிச்சிருது. அதுதான் வந்து உடல் பருமன் அப்படின்னு. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மூச்சு வாங்குற அளவுக்கு, வியர்வை வெளியேறுற அளவுக்கு நம்ம உடற்பயிற்சி செய்யும்போது அந்த கொழுப்புகள்லாம் கரைந்து அந்த தசைகளுக்கு சுமை குறைகிறது. தசைகள் வந்து தொங்குவது தொங்குவதற்கு என்ன காரணம்? சுமை தான் காரணம். தசைகளோட சுமை தான் தசைகள் தொங்குவதற்கு, தொட தொடன்னு ஆகிறதுக்கு, தொப்பைகள்லாம் வருவதற்கு காரணம். தொப்பைங்கிற வயிற்றுல மட்டும் வராது, மூஞ்சி உடம்பு முழுக்க தொப்பை. அதுதான் உடல் பருமன். உடல் முழுக்க தொப்பை வந்ததுன்னா அதை தான் நம்ம உடல் பருமன் சொல்கிறோம். வயிற்று பகுதியை நம்ம தொப்பைன்னு சொல்கிறோம். அது தொப்பைங்கிறது உடம்பு முழுக்கவே வரும். உடல் பருமன் ஒருத்தர் ரொம்ப குண்டாக இருக்காருன்னா அது உடம்பு முழுக்க அவருக்கு தொப்பை போட்டிருக்குன்னு அர்த்தம். தொப்பையாக இருக்குது உடம்பு அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து மூச்சு வாங்குதல், அப்புறம் வியர்வை வெளியேறுதல், இந்த ரெண்டையும் ரெண்டையும் ஒரு அளவுகோலாக வச்சுக்கிட்டு உடற்பயிற்சி செய்யணும். மூச்சு வாங்கினா தான் நீங்கள் செய்கிற உடற்பயிற்சி உங்களுக்கு நன்மை தருகிறது என்று அர்த்தம். கொழுப்பு கரைந்திருக்கிறது என்று அர்த்தம். தினமும் மா காலை ஒரு அரை மணி நேரம் அல்லது மா முக்கால் மணி நேரம், மாலை ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கொழுப்பை கரைச்சிட்டு வரணும். கரைச்சிட்டு வந்தால் நாளடைவில் என்ன ஆகும், தொப்பையெல்லாம் காணாமல் போயிடும். அந்த தொ வயிற்று பகுதிக்கு வயிற்று பகுதி உள் தசைகளை தாங்கி பிடிக்கிற அந்த திறன் வந்து மீட்டெடுத்து கொண்டிருக்கிறது, மீண்டும் கிடைத்து கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கண்கூடாக காணலாம். வயிற்று பகுதி உள்வாங்கிட்டே போகும். தொப்பையோடு இருக்கிறவர்கள் இதுபோன்று மூச்சு வாங்குகிற அளவுக்கு உடற்பயிற்சி செய்யும்போது, வியர்வை வெளியேறுகிற அளவுக்கு உடற்பயிற்சி செய்யும்போது, அல்லது ஓட்டப்பயிற்சி அல்லது வேகமாக நான் ஒரு நடைப்பயிற்சி செய்யும்போது அந்த வயிற்று பகுதி வந்து தொங்கி கொண்டிருந்த, வீங்கி கொண்டிருந்த அந்த வயிற்று பகுதி தசையானது உள்வாங்க ஆரம்பிக்கும், எக்கிக்கிட்டே போகும். அந்த மாதிரி வயிற்றை எக்குனா எப்படி இருக்கும், அது மாதிரி அது தானாகவே அந்த இது வயிற்று பகுதியில் நடக்கிறத நம்மளால் காண முடியும். அதனால் வந்து மூச்சு வாங்குதல், வியர்வை வெளியேறுதல், இந்த ரெண்டும் ஒரு அற்புதமான அறிகுறி. இதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உடற்பயிற்சி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது பண்ணால் பண்ணுங்க. ஆனால் அதை விட இன்னும் ஒரு எளிதான வழி ஓட்டப்பயிற்சி. காலையில் ஒரு மணி நேரம் ஓட்டப்பயிற்சி, மாலையில் ஒரு மணி நேரம் ஓட்டப்பயிற்சி, செலவே இல்லாமல் ஓட்டப்பயிற்சியை செய்து விட்டு போகலாம். ஜிம்மில் போனால் அவங்க ஐநூறுரூபா கேட்பாங்க. அது மாத ஒரு வருஷத்தோட செலவு பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய். அப்போ மக்கள் இதனால தான் வந்து கட்டணம் செலுத்தி உடற்பயிற்சி செய்ய வேண்டுமா, அது மா வருட கணக்கு போட்டு பார்ப்பாங்க. ஏழாயிரம் ரூபாய் வருது ஒரு வருஷத்துக்கு.
ஐநூறுரூபா மாதம் கட்டினாக்கா ஆறாயிரரூபா வருது. அப்போ அதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது மக்களுக்கு ஏகப்பட்ட சுமைகள், ஏகப்பட்ட பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டுறாங்க, அப்புறம் வந்து டிவிக்கு T V, cable T V, current bill, வீட்டு வாடகை, இப்படி ஏகப்பட்ட கணக்கு போட்டு பார்க்கும்போது பெண்கள் வேறு நிறைய வீட்டில் வேலைக்கு போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்க வந்து இந்த அதனால என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத தவிர்க்க தவிர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடற்பயிற்சி செய்வதை நிறுத்தி விடலாம், உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று உடற்பயிற்சி செய்வதை நிறுத்தி விடலாம், எதுக்கு அப்போ அதில் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆ அது கூட ஓகே, நல்ல விஷயந்தான். அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், செலவே இல்லாத ஒரு உடற்பயிற்சி, அதுதான் ஓட்டப்பயிற்சி. காலையில் ஒரு ஒரு மணி நேரம், மாலையில் ஒரு ஒரு மணி நேரம் நிற்காமல் ஓடுவதற்கு பழகுங்க. அப்போ தான் மூச்சு நல்லா வாங்கும், நல்லா வியர்வை வெளியே வரும். கொஞ்சம் தூரம் ஓடிட்டு கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னா திரும்ப ஓடுறது, கொஞ்சம் தூரம் நடக்கிறது, அப்போ வந்து மூச்சு வாங்காமல் நம்ம பார்த்துக்கிறோன்னு அர்த்தம். அது வந்து நமக்கு பயன் தராது. மூச்சு வாங்கணும், வியர்வை வெளியேற வேண்டும், அதுதான் நமக்கு நன்மையை தரும். அதனால் எடுத்த உடனே நீங்கள் வந்து மூச்சு வாங்கணும் அப்படின்னு இது வரைக்கும் நீங்கள் எந்த பயிற்சியுமே செய்யலை, நடைப்பயிற்சி செய்வதில்லை, உடற்பயிற்சி செய்வதில்லை அப்படின்னு இருக்கும்போது எடுத்த உடனே நீங்கள் மூச்சு வாங்கணும், வியர்வை வெளியேறணும்னு நினைக்காதீங்க. எடுத்த உடனே சாவகாசமாக நடங்க, மூச்சு வாங்காத அளவுக்கு நடந்து போங்க, பழக்கப்படுத்துங்க. ஒரு நூறு நாளைக்கு, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் நடந்து அந்த பழக்கத்துக்குள்ளே வாங்க. அப்புறம் வந்து அதை மேம்படுத்துங்க. புதிதாக அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிக்கிட்டே இருக்கணும். இது வரைக்கும் நம்ம மூச்சு வாங்காமல் நடைபயிற்சி செய்தோம், ஆனால் தொடர்ச்சியாக செய்தோம், ஒரு வருடம் ஆகிப்போச்சு, நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நூறு நாள் ஆயிடுச்சு, இரநூறு நாள் ஆயிடுச்சு, ஒரு நாள் கூட விடாமல் நம்ம நடைபயிற்சி செய்கிற அந்த வழக்கத்தை நமது வாழ்க்கையில் கொண்டு வந்து விட்டோம். அதன் பிறகு என்ன பண்ணோம், கொஞ்சம் மூச்சு வாங்குகிற அளவுக்கு வேகத்தை கூட்ட வேண்டும், வேகமாக நடக்க வேண்டும். இந்த கும்பலாக நடக்கிறது, பேசிக்கிட்டே போகிறது, அரசியல் பேசிக்கிட்டு, சினிமா பேசிக்கிட்டு, சினிமாவை பற்றி பேசிக்கிட்டு கும்பலாக நண்பர்களோடு வாக்கிங் போகிறது, அது மிகப்பெரிய தீங்கு. அதனால் உங்களுக்கு நன்மையே ஏற்படாது. என்ன காலையில் ஒரு சின்ன நன்மை தான் ஏற்படும். அதனால் வந்து தனியாக போகும், தனியாக நட, அப்போ தான் வந்து நம்ம எடுக்கிற முடிவு சுதந்திரமாக முடிவு எடுக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பயிற்சியை நம்ம மாற்றிக்கொள்ள முடியும். அப்போ வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு பழக்கப்படுத்தணும். உடற்பயிற்சி செய்வதை, நடைப்பயிற்சி செய்வதை பழக்கம் மட்டும் தான் படுத்தணும், சிரமப்படுத்திக்காமல் பழக்கத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அதை மேம்படுத்த வேண்டும். மூச்சு வாங்குற அளவுக்கு ஆரம்பத்தில் மூச்சு வாங்காத அளவுக்கு ஒரு நூறு நாளைக்கு நீங்கள் நடந்துருங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. அப்புறமா வந்து மூச்சு வாங்குகிற அளவுக்கு அதை மேம்படுத்துங்கள். ஒரு பத்து நாள் ரெஸ்ட் விட்டுட்டு எதுவும் பண்ணாமல் வீட்டிலேருந்து திரும்ப அந்த பயிற்சியை மேற்கொள்ளும்போது அது மேம்பட்ட பயிற்சியாக இருக்க வேண்டும். முன்னர் முன்னர் இதுவரை செய்ததை விட அது புதுமையானதாக இருக்க வேண்டும். புதுமையான அணுகுமுறை அதில் இருக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் அதாவது ஓ ஓடுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம், அல்லது வேகமாக நடப்பதற்கு முயற்சி செய்யலாம். இப்படி படிப்படியாக தான் உங்கள் பயிற்சியில் நீங்கள் முன்னேற்ற, திடீர்னால ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஒரு உங்களையே நீங்கள் பயமுறுத்தி கொள்ளக்கூடாது.